வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. இறை தூதராக இருந்தார், மக்கள் தோழராக கலந்தார், பேரரசராக உயர்ந்தார், இறையடிமையாக பணிந்தார். அவர் வறுமையோடு வாழ்ந்தார், பெரும் வள்ளலாக திகழ்ந்தார். படிக்காமலே இருந்தார், பல பாடம் நமக்கு தந்தார். நல்ல வணிகராக வளர்ந்தார், பெரும் புனிதராக வாழ்ந்தார். இங்கும் சாந்தி சாந்தி என்றார், பல போர்க்களங்கள் கண்டார். தௌரு குகையிலே ஒளிந்தார், பத்ரு போரில் வெற்றி கண்டார். முழு மனிதராக வாழ்ந்தார், இறை மர்மமாக அமைந்தார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. தினம் மூன்று வேளையுணவு நபி தொடர்ந்து உண்டதில்லை. ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து நபி வீட்டில் சமைத்ததில்லை. அவர் கண்ணை ஈன்று தூங்க ஒரு கட்டில் மெத்த இல்லை. நபி தலைக்கு வைத்து படுக்க பஞ்சு தலையணையும் இல்லை. மறுநாளுக்காகும் என்று ஒரு காசு சேர்த்ததில்லை. மகள் ஃபாத்திமாவின் பணிக்கு பணியாட்கள் தந்ததில்லை. அலை தங்கமான போதும் அதை திரும்பி பார்த்ததில்லை. மற்றும் ஏழ்மை ஒன்றை தவிர வீட்டில் வேறு செல்வமில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. தம் வீட்டு பணிகள் எல்லாம் நபி தாங்களாக செய்வார். முதியோர் வீடு சென்று பெருமுதவியாக இருப்பார். பசியாலே வாடுவோர்க்கு தன்னுணவை ஈந்த மகிழ்வார். பணியாள்வர் தவறு செய்தால் பணிவாக தாங்கிக் கொள்வார். ஒரு மங்கை அவர்கள் தலைமேல் தினம் குப்பை கொட்டி வந்தார். அவர் நோயில் மேல்ந்த போதும் நலம் கேட்டு நாதர் சென்றார். மக்காவை வென்ற நாளில் புது மன்னிப்பை அளித்தார். தன் பகைவர் ஞானம் கொள்ள பல நன்மை செய்து முடித்தார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. வாளேந்தி வாழும் தீய சமுதாயம் அங்கு கண்டார். பாவங்கள் செய்து வந்தும் பாராட்டும் மனிதர் கண்டார். மதுவாது சூது களவு பொய்யாகும் அங்கு கண்டார். மனிதர்கள் உருவில் எங்கும் மிருகங்கள் வாழ கண்டார். அவரோடு சேர்ந்து வாழ்ந்து அறவாழ்வை சொல்லி தந்தார். அவர் தந்த துன்பம் எல்லாம் தம் நெஞ்சில் தாங்கிக் கொண்டார். நிலை மாற்றியவர்கள் எல்லாம் வழிகாட்டியாக செய்தார். ஒரு சத்தியத்தின் வடிவை ஷஹபாக்களாக்கி வைத்தார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. ஜஸாக்கல்லாஹு ஹைரா.